அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. இன்றைக்கி நான் வெங்காயத்தையும் பூண்டையும் வச்சு நான் சட்னி செய்கிறத உங்கள்கிட்ட ஷேர் பண்ண போகிறேன். நான் வெங்காயம் ஒரு கைப்பிடியும் பூண்டு ஒரு கைப்பிடியும் எடுத்துக்கிறேன். அதை நல்லா தட்டி எடுத்துக்கிறேன். இதில் 4 பல்லு பூண்டு மட்டும் தோலோடு தட்டி அதில் எடுத்துக்கிறேன். ஏன்னா அதோட டேஸ்ட்டும் கொஞ்சம் நமக்கு கொடுக்கும். அதனால் பூண்டை தட்டி இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். காரத்துக்கு நான் 2 டேபிள் ஸ்பூன் மிளகாத்தூள் எடுத்துக்கிட்டேன். உப்பு தேவையான அளவு எடுத்துக்கிட்டேன். உங்களுக்கு காரம் வேணும்னா இன்னும் அரை ஸ்பூன் கூட சேர்த்துக்கலாம், உங்களுக்கு காரம் தெரிஞ்சுக்காது. இதை நல்லா கையில் பிசைஞ்சு வச்சுக்கோங்க. எவ்வளோ தூரம் இந்த மிளகாவும் உப்பும் பூண்டு வெங்காயம் எல்லாமே ஒன்றோடு ஒன்று சேரணும். நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி பதத்தில் எடுத்துக்கணும். தாளிப்புக்கு நல்லெண்ணெய் ஆட் பண்ணணும். நான் வேறு எதையும் செய்யலை, சிம்பிளாக பச்சையாக எண்ணெயை மேலாவில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஊற்றிருக்கேன். அதில் ஒரு 2.5 ஸ்பூன் அளவுக்கு நான் எண்ணெய் ஊற்றிருக்கேன். நல்லா அந்த எண்ணெய் வந்து சூடு ஏறுனா போதும், கொதிக்க வைக்கணுங்கிற அவசியம்லாம் இல்லை. எண்ணெய் ஓரளவுக்கு சூடு ஏறுனா நமக்கு தெரியும்ல, அந்த பதம் இருந்தால் போதும். சூடு ஏறிடுச்சு. இப்போ ரெடி பண்ண அந்த சட்னியில் எண்ணெயை ஊற்றிக்கலாம். அந்த சூட்டுலேயே அந்த வெங்காயமும் பூண்டும் கொஞ்சம் வெந்து வேகாமலும் இருக்கிற மாதிரியே இருக்கும். இது பச்சையாக சாப்பிட்றதா, உங்களுக்கு வெந்து சாப்பிட்ணுங்கிற மாதிரிலாம் இருக்காது. இது பச்சையாக வெங்காயத்தையும் பூண்டையும் இந்த டேஸ்ட்டில் சாப்பிட்டு பாருங்கள், டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும்.
கோதுமை மாவு கரைக்கிறதுக்கு தேவையான அளவு உப்பு எடுத்திருக்கேன். அரிசி மாவு 2 ஸ்பூன் எடுத்திருக்கேன். சீரகம் ஆட் பண்ணிக்கலாம். நான் சீரகம் கொஞ்சம் சேர்த்து போடுறேன். ஒரு ஸ்பூன் பார்த்துட்டு வேணால் நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க, டேஸ்ட்டு சூப்பராக கொடுக்கும். தண்ணி தேவையான அளவு விட்டு நம்ம கரைச்சிக்கலாம். ஒரு உப்போட இது இருக்கிறதுனால ஒரு கரைக்கலாம். தோசை மாவு பதத்துக்கு கரைச்சி எடுத்துக்கலாம். மோஸ்ட்லி கோதுமை தோசை வந்துட்டு உங்களுக்கு கொஞ்சம் நம்ம நார்மல் தோசை சாப்பிட்ற மாதிரியே இருக்காது. அதுக்கு நீங்கள் அரிசி மாவு ஆட் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா தோசை நமக்கு சாதாரண தோசை ஊற்றுற மாதிரியே வெள்ளை மாவு தோசை மாதிரியே வந்துடும். நீங்கள் கையில் கரைக்கிறதுனாலும் கரைச்சிக்கலாம், இல்லை மிக்சிங் பவுல் அந்த இது இருந்தாலும் கரைச்சிக்கலாம். நான் கரண்டிலே அப்படியே கரைச்சிப்பேன். ஸோ எனக்கு அது தெரிஞ்சுக்காது. உங்களுக்கு எப்படி கரைக்க வாட்டம் வருதோ அப்படி கரைச்சிக்கோங்க. இப்போ நான் மாவு பதத்துக்கு நான் நல்லா கரைச்சி எடுத்துக்கிட்டேன். ஸோ கட்டி இல்லாமல் கரைச்சிக்கோங்க, அப்போ தான் வந்துட்டு ஊற்றும் போதும் நமக்கு கரெக்டாக இருக்கும். மாவு ரெடி.
எப்பயும் போல் நம்ம தோசை ஊற்றுற மாதிரியே ஊற்றலாம்.
உங்களுக்கு வெள்ளை தோசை மாவு ஊற்றும் போது எப்படி இருக்கோ அதே மாதிரியே இருக்கும். நீங்கள் நார்மலாக ஒரு கரண்டி எடுத்து ஊற்றுனீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து அது கொஞ்சம் ஃபஸ்ட்டு தோசை ஊற்றுறோங்கும் போது ஒரு மாதிரியாக இருக்கும். அடுத்தடுத்த தோசை உங்களுக்கு கரெக்டாக வந்துடும். எனக்கு மொதல் தோசையே கரெக்டாக தான் வந்து வருது. உங்களுக்கு கிளியாது, ஏன்னா நீங்கள் அரிசி மாவு ஆட் பண்ணியிருக்கீங்க போது தோசை பிஞ்சு வராது, உங்களுக்கு கரெக்டான பதத்தில் வந்துடும். நான் 2 ஸ்பூன் வந்து எண்ணெய் ஊற்றிக்கிறேன், ஏன்னா அப்போ தான் அது நல்லா வெந்து வரும். நார்மல் தோசையை விடவும் இது கொஞ்சம் நம்ம எக்ஸ்ட்ரா எஃபெக்ட் போடுற மாதிரி தான் இருக்கும். ஆனால் தோசை நார்மல் தோசை மாதிரியே நமக்கு வந்துடும்.
தோசையை நல்லா ஒரு பக்கம் வேக வச்சுட்டு அதுக்கப்புறம் திருப்பி போடுங்க, கரெக்டாக பதம் வரும். திருப்பி போட்டு லைட்டாக இப்படி அழுத்தி விடுங்க, ஏன்னா கோதுமை மாவு கொஞ்சம் கொல கொலன்னு தான் இருக்கிற ஃபீல் வரும். இப்படி அழுத்தி விட்டிங்கன்னா மொறு மொறுப்பாக மாறிடும். கொஞ்சம் உங்களுக்கு எந்த இடமெல்லாம் கொஞ்சம் மாவு கொஞ்சமாக கொல கொலப்பாக இருக்கோ அந்த இடத்த இப்படி கொஞ்சம் லைட்டாக அழுத்தம் கொடுத்தா போதும். ரெண்டு பக்கமும் ஒரு 4 முறை திருப்பி போட்டு எடுத்தோம் அப்படின்னா தோசை ரெடி. உங்களுக்கு சப்பாத்தி மாதிரியே வந்துடும். இப்படி அழுத்தி விடுங்க நல்லா. அவ்வளோதான். ஒரு 2 நிமிஷம் நம்ம சேர்த்து சாதா தோசைக்கு இந்த தோசைக்கும் வித்தியாசம் அதுதான். ஆனால் கோதுமை தோசையை வந்து சாதா தோசை மாதிரியே நம்ம போட்டு எடுக்கலாம். பாருங்கள், கிளியில் எதுவுமே ஆகலை, ஒட்டலை.
கோதுமை தோசைக்கு இந்த சட்னி சூப்பராக இருக்கும், ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி சிம்பிள் vlogs பார்க்கணும் அப்படின்னா என்னோடய சேனலை ஃபாலோ பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.